Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சென்ற வாரத்தில் அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை காணலாம். உயர் பதவிகள் மற்றும் சம்பள உயர்வு, இடமாற்றங்கள் இதில் எதிர்பார்த்தோருக்கு எதிர்பார்த்த பலன்கள் இந்த வாரத்தில் கிடைக்கும். புதிய வியாபார தொடக்கங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். தன லாபங்கள் இந்த வாரம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். புதிய வேலையில் சேருவது, வேலை மாற்றத்தை பற்றி யோசிப்பதை இந்த வாரத்தில் நீங்கள் செய்யலாம். வழக்குகள், விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சனிக்கிழமையன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இந்த வாரம் நீங்கள் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், கடன் தொல்லைகள் தீர இந்த வாரம் உங்களுக்கு ஏற்றது. பல நாட்களாக நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் மற்றும் வெளியிடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கும் உறவினர்கள் மூலமாக தீரும். வெளிநாடோ அல்லது வெளியூரோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய மன கஷ்டங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மாறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து சண்டைகள் மற்றும் பண விவகாரங்கள், பண பட்டுவாடா இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. இந்த வாரத்தில் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றத்தை பார்க்கலாம். மனக்குழப்பங்கள் தீர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாரமாகவே இருக்கும். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் நீங்கள் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இந்த வாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய வாரமாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு மனதிற்கு நிம்மதியை தரும். பல ஆண்டுகளாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்ததோ அல்லது முயற்சி செய்த விஷயங்களோ இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்களும் தீரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் இந்த வாரத்தில் வந்து சேரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்களும் மாறும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் இருந்த மனக்குழப்பங்களும் மாறும். இந்த வாரம் விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்து மற்றும் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றலாம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சற்று குழப்பங்களை கொடுக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த குழப்பங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகளும் வர வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் கவனத்துடன் இருக்க வேண்டும். வெளியூர் பிரயாணமோ அல்லது வெளிநாடு பிரயாணமோ செய்பவர்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். இந்த வாரத்தில் கடகராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். புதிய கடன் முயற்சிகள், புதிய வியாபார முயற்சிகள் இது அனைத்தும் நீங்கள் ஒத்தி போடுவது சிறப்பு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்ந்து நல்ல ஒரு மன நிம்மதியும் குடும்பத்தில் அமைதியும் ஏற்பட குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் தீபம் ஏற்றவும். சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகள் வந்து மருத்துவ செலவுகளும் வரலாம். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்கள் பண விவகாரத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் சிறந்தது. சனிக்கிழமை நவக்கிரகங்களுக்கு தீபம் ஏற்றவும். கன்னிராசி நேயர்கள், புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையான இந்த வாரத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேது இவர்களின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். விநாயகரை வழிபாடு செய்யலாம். எடுத்த காரியங்களில் வெற்றிகள் உண்டு. குடும்பத்தில் குழந்தை செல்வம் வருவதற்கான நற்செய்திகளை கேட்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். வெளியூரிலிருந்து வரக்கூடிய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். துலாம் ராசி நேயர்கள், நண்பர்களால் சற்று மனக்குறைகள் ஏற்படும். புதிய கடன் முயற்சிகளில் கவனம் தேவை. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் குடும்பத்தில் ஏற்படுவது, நீண்ட நாட்களாக இருந்து வந்த பகைமை அதிகரிக்கலாம். இந்த துலாம் ராசி அன்பர்கள் சரபேஸ்வரரினுடைய வழிபாடுகள் சிறந்தது. விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் தந்தையிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். விருச்சிக ராசி அன்பர்கள், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையில் சற்று குழப்பங்கள் ஏற்படலாம். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்குறைகள் வர வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குழந்தைகளினால் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. இந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பணவரவு வெற்றியை தரும்.
தனுசு ராசி நேயர்கள், குடும்பத்தில் இருந்த கலகங்கள் தீரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்களும் மாறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் காதலர்களுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இந்த வாரத்தில் வியாழக்கிழமை அன்னதானங்கள் செய்யவும். சனிக்கிழமை பெருமாளின் அனுகிரகத்தோடு கருடனை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை சௌக்கியங்கள் மாறும். இந்த வாரத்தில் மகர ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கும்பராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களிலும் குழப்பங்கள் வரலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் இவர்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தில் பலவிதமான சண்டைகள், சிக்கல்கள் இவை அனைத்தும் மாறுவதற்கு உங்களினுடைய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. பண விவகாரங்கள் மற்றும் சொத்து விவகாரங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். ஆஞ்சநேயரை சனிக்கிழமை அன்று வழிபாடு செய்யலாம். மீனராசி நேயர்கள், புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த மீனராசி நேயர்களுக்கு உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய பாக்கிகளை வசூல் செய்யலாம். இந்த வாரம் இந்த மீனராசி நேயர்களுக்கு ராகு பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது உங்களுக்கு சற்று குழப்பங்களை கொடுக்கும். மற்றவர்களிடத்தில் சற்று பகைமையை சம்பாதிக்கக்கூடிய வழியும் பிறக்கும். பிள்ளைகளிடத்திலையும் குடும்பத்திலையும் நிதானமான வார்த்தைகள் தேவை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.